கொள்ளும் பொழுதெல்லாம் நீர் நடுவில் இருக்கிறவராயிருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திர கர்த்தாவே. பரிசுத்த ஆவியானவர் எங்களில் கர்த்தாவே நீர் பலமாய் அசைவாட வேண்டும் என்று சொல்லி மன்றாடி நிற்கிறோம். உம்முடைய வார்த்தைகள் கர்த்தாவே எங்களுக்குள்ளாய் ஆண்டவரே ஜீவனை கொண்டு வரும்படியாய் உம்முடைய வல்லமையான கிரியைகள் வெளிப்படும். எல்லா தடைகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மாறட்டும். மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் பிதாவே. அமர்ந்து கொள்ளுவோம். ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலும் அவருடைய மகா இரக்கத்தினாலும் இந்த நாளிலே கர்த்தருடைய ஆலயத்திலே அமர்ந்து ஆண்டவருக்கு ஆராதனை செய்யும்படியாய் ஒரு பெரிய கிருபையை பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறபடினாலே நம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நம் ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்முடைய வாழ்விலே அவர் பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா சொல்லுவோம், அல்லேலூயா. ஏனென்று சொன்னால் நாம் ஆராதிக்கிறேன் நம்முடைய ஆண்டவர் அவர் பெரியவர். அவர் நம்முடைய வாழ்விலும் பெரிய காரியங்களை என்ன செய்வார்? செய்வார். ஆண்டவர் தாமே இப்படி நம்மை நடத்துவாராக. இந்த நாளிலே நாம் சிறிது நேரம் சிந்திக்கும்படியாய் நம்முடைய திருச்சபையின் மூலமாய் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு பரிசுத்தராய் இருங்கள் என்று சொல்லி தலைப்பு கொடுத்து அதன் கீழ் நாம் சிந்திக்கும்படியாய் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பரிசுத்தராய் இருங்கள் என்று சொல்லி வேத புஸ்தகத்தை நாம் திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது வேத வசனங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய ஆண்டவர் அநேக காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஒருவேளை இந்த பூமியிலே நாம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதை வேத புஸ்தகம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவர் அநேக காரியங்களை நமக்கு சொல்லியிருக்கிறார். ஒருவேளை வேதத்தை திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது வேத வசனங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நாம் ஒருவருக்கு ஒருவர் எப்படி இருக்க வேண்டுமா? அன்பாய் இருங்கள், அன்பாய் இருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதோடு கூட வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, தாழ்மையாய் என்ன செய்யுங்கள், இருங்கள். இன்னும் நாம் வேதத்தை திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, நாம் ஒருவருக்கு ஒருவர் என்ன செய்யுங்கள், கீழ்ப்படிந்து இருங்கள். இன்னும் வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, நாம் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். அநேக காரியங்களை வேத வசனங்கள் நமக்கு சொல்லுகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். அதிலே ஒன்று ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம், நீங்கள் பரிசுத்தராய் என்ன செய்யுங்கள், இருங்கள். அல்லேலூயா.
சொல்லுவோம் சத்தமாய் அல்லேலூயா. நீங்கள் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். ஒருவேளை நம்முடைய ஆண்டவர் அவரை குறித்து வேத வசனங்கள் நமக்கு சொல்லுகிறது, நாம் அறிந்திருக்கிறோம். நாம் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் அவர் பரிசுத்தம் உள்ள தேவன். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொல்லி அந்த இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து ஆண்டவர் விடுதலையாக்கி வழிநடத்தப்படும் பொழுது அவர்களிடத்திலே ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் லேவியராகமத்தின் புத்தகத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது நாம் அதை அறிந்து கொள்கிறோம். பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனம், பத்தொன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வசனம், இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் நாம் வாசித்து பார்க்கும் பொழுது லேவியராகமத்தின் புத்தகத்திலே இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொல்லியே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சொல்லியிருக்கிறதை பார்க்கிறோம். அதோடு கூட மாத்திரமல்ல, இன்றைக்கு நமக்கு திருவசனமாய் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வசனத்திலே நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அந்த உபாகமம் ஏழாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அந்த ஆண்டவர் சொல்லும் பொழுது சொல்கிறதை அந்த வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அந்த வசனத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறதை, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம், நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம். இன்னும் நாம் வேதத்தை திருப்பி வாசித்து பார்க்கிறோம். நம்முடைய ஆண்டவர் நம்மை பரிசுத்தத்திற்காகவே என்ன செய்திருக்கிறாரா, அழைத்திருக்கிறார் என்று சொல்லி வேத வசனங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இன்னும் நாம் வேதத்தை எபிரேயரின் புத்தகத்திலே திருப்பி அதில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய பனிரெண்டாவது அதிகாரத்திலே பத்தாவது வசனத்தை நம்ம வாசித்து பார்ப்போம்னா அங்கு வேத வசனம் இப்படி சொல்கிறது பாருங்கள். எபிரேயரின் புத்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை ஒரு வாசிக்கலாமாங்களா? ம். ம். இவரோ தம்முடைய பரிசுத்தத்திற்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்திற்காகவே அவர் நம்மை ஒருவேளை அந்த வேத வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறபடி நம்மை சிக்ஷித்தார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அவர் தம்முடைய பரிசுத்தத்திலே நாம் பங்குள்ளவர்களாகும்படிக்கு என்று சொல்லி அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப நம்முடைய ஆண்டவர் அப்ப நாம் பரிசுத்தத்திலே ஒருவேளை அவரை போல நாமும் பரிசுத்தம் உள்ளவர்கள் ஆகும்படிக்கு நம்மை என்ன செய்திருக்கிறாரா, தெரிந்தெடுத்திருக்கிறார், நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். அவரை போல நாமும் பரிசுத்தம் உள்ளவர்களாகும்படிக்கு. எனவேதான் அந்த வார்த்தை இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, தம்முடைய பரிசுத்தத்தில் நாம் பங்குள்ளவர்களாகும்படிக்கு. அப்ப ஆண்டவர் நம்மை சிக்ஷித்தார், ஒருவேளை சிக்ஷித்தார் என்று சொல்ல எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். காரணம், இந்த பூமியிலே நீங்களும் நானும் பரிசுத்தராய் என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவர் அதை விரும்புகிறார். வேத வசனம் நமக்கு அதை கற்றுக் கொடுக்கிறது. பரிசுத்தமுள்ள தேவனை நாம் ஆராதிக்கிறோம். பரிசுத்தமுள்ள தெய்வத்தின் ஜனமாய் இருக்கிறோம். பரிசுத்தத்திற்காக ஆண்டவர் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். தம்முடைய பரிசுத்தத்தில் நாம் பங்குள்ளவர்களாகும்படிக்கு நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறபடினாலே நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாய் வாழ வேண்டும். எனவேதான் இன்றைக்கு நமக்கு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, பரிசுத்தராய் இருங்கள். அல்லேலூயா. சொல்லுவோம் சத்தமாய் அல்லேலூயா. பரிசுத்தராய் இருங்கள். அப்ப பரிசுத்தராய் இருங்கள் என்று சொன்னால் நாம் எப்படி ஒருவேளை எதிலே நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாய் எப்படி நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி வேத வசனங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நமக்கு தெரிந்த வசனங்கள் தான். நாம் அநேக முறை அதை நாம் வாசித்திருந்தாலும் அறிந்திருந்தாலும் மறுபடியுமாக நான் அது உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஒருவேளை நம்முடைய பரிசுத்தம், முதலாவது நாம் வேதத்தை வாசித்து பார்க்கும் பொழுது நாம் எதிலே பரிசுத்தமாய் எப்படி பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால், பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதும் பொழுது முதலாம் நிருபத்திலே நான்காம் அதிகாரத்தை திருப்பி அதில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஐந்தாவது வசனத்தை நாம் வாசிப்போனால் அந்த வசனம் இப்படி சொல்லுகிறது. ஒன்று தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை ஒரு வாசிங்க. உங்களில் அவனவன் தன் தன் சரீர பாண்டத்தை பரிசுத்தமாயும் கனமாயும் ஆண்டு கொள்ளும்படி அறிந்து என்று சொல்லி அவர் எழுதுகிறதை நாம் அங்கு வாசிக்கிறோம். வேத வசனம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? அவனவன் தன் சரீர பாண்டத்தை, சரீர பாண்டத்தை, நம்முடைய சரீரம், நம்முடைய சரீரம் அது ஒரு பாண்டம், அது ஒரு மண் என்று சொல்லி வேத வசனம் நமக்கு என்ன செய்கிறது? கற்றுக் கொடுக்கிறது. மண் பாண்டம், நம்முடைய சரீரமானது மண் பாண்டம், மண் பாண்டம். எனவேதான் பவுல் சொல்லும் பொழுது சொல்கிறார், மண்ணான எனக்குள், மண்ணான எனக்குள், மண் பாண்டத்திற்குள் விலையேற பெற்றிருக்க பொக்கிஷமாகிய அந்த தேவ ஆவியை, பரிசுத்த ஆவியை நான் எனக்குள் என்ன செய்திருக்கிறேன்? பெற்றிருக்கிறேன். அல்லேலூயா சொல்லுவோம், அல்லேலூயா. அப்ப நம்முடைய சரீரம் அது மண் பாண்டம், நம் மண் பாண்டம். அப்ப நம்முடைய சரீர பாண்டமாகிய நம்முடைய சரீரத்தை நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாய் பரிசுத்தத்தோடு கூட காத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நாம் சரீரம், இது ஆண்டவர் ஒருவேளை நமக்கு கொடுத்திருக்கிற இந்த சரீரம், ஒருவேளை இந்த சரீரமானது இது நமக்கு சொந்தமானது அல்ல, ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதோடு கூட மாத்திரமல்ல, வேத வசனத்தை நாம் திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது இந்த சரீரத்திற்கு ஆண்டவர் விலைக்கிரயம் என்ன செய்திருக்கிறார், கொடுத்திருக்கிறார். கொரிந்தியருக்கு எழுதும் பொழுது நாம் வேதத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது முதலாம் நிருபத்திலே திருப்பி நாம் அந்த வசனத்தை வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால் அதில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஆறாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகிய உங்கள் இதுதான் ஒன்னு கொரிந்தியர் ஆறு இருபது இருக்கலாம். எல்லாரும் எடுத்தாச்சா? அங்க என்ன பட்டிருக்கிறது? கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரங்களினாலோ. அப்ப உங்கள் சரீரங்களினாலோ வேத வசனம் என்ன சொல்கிறது? தேவனுக்கு உடையவைகளாகிய. அது எப்படி தேவனுக்கு உடையவைகளாய் மாறிற்று? வசனம் சொல்கிறது, கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்களே, கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்களே. என்ன கிரயம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேதத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது தன்னையே ஜீவ பலியாக கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுத்து பரிசுத்த இரத்தத்தை என்ன செய்திருக்கிறார்? சிந்தி இருக்கிறார். அல்லேலூயா. சொல்லுங்களேன் சத்தமாய் அல்லேலூயா. நம்முடைய கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் நம்முடைய சரீரத்திற்காக அவர் தம்முடைய பரிசுத்த இரத்தத்தை சிந்தி கிரயம் செலுத்தி அந்த சரீரத்தை அவர் தம்முடையதாய் மாற்றியிருக்கிறபடினாலே நம்முடைய சரீரத்தை நாம் பரிசுத்தமுள்ள ஒரு பாண்டமாய் நாம் காத்துக் கொள்ள வேண்டும். பரிசுத்தமுள்ள ஒரு பாண்டமாய் நாம் என்ன செய்ய வேண்டும்? காத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய சரீரம் அது பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு சொந்தமான அந்த சரீரம். ஏனென்று சொன்னால் இன்னும் நாம் வேதத்தை வாசித்து பார்க்கும் பொழுது வேத வசனம் சொல்கிறது, கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் மூன்றாவது முதலாம் நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது, நீங்களே தங்க நீங்களே அந்த ஆலயம், அங்கு உங்கள் தேவனாகிய கர்த்தர் தங்கக்கூடிய அந்த ஆலயம் அது உங்கள் சரீரம் என்று சொல்லி அந்த வேத வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறதை நாம் வேதத்தில் வாசித்து பார்க்கிறோம். பதினாறாவது பதினேழாவது வசனத்திலே ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறு பதினேழு அப்படி எழுதப்பட்டிருக்கிறது, நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களால் உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். அல்லேலூயா. அப்ப நீங்களே அந்த ஆலயம், நம்முடைய சரீரம் ஆண்டவர் தங்கக்கூடிய ஆலயம், ஆண்டவர் நமக்குள் வாசம் பண்ணக்கூடிய நம்முடைய சரீரம், நாம் அதை பரிசுத்தமாய் பாதுகாக்க வேண்டும். பரிசுத்தமுள்ளவர்களாய் நாம் நம்முடைய சரீரத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். முதலாவது நம்முடைய சரீரத்தை ஏன் நாம் பரிசுத்தமாய் காக்க வேண்டும் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து நமக்காக தன்னுடைய சொந்த ரத்தத்தை சிந்தி விலைக்கிரயம் கொடுத்து நம்முடைய சரீரத்தை தம்முடைய சரீரமாய் என்ன செய்திருக்கிறார், மாற்றி வைத்திருக்கிறார். வசனம் சொல்கிறது, அது கிறிஸ்துவனுடைய தேவனுடைய சரீரம், தேவனுடைய சரீரம். எனவே நாம் நம்முடைய சரீரத்தை பரிசுத்தமுள்ளதாய் நாம் காத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழில் சொல்லப்பட்டிருக்கிறபடி நம்முடைய சரீரமானது ஆண்டவர் தங்கக்கூடிய ஆலயமாய் இருக்கிறபடினால், நமக்குள் தேவனாகிய கர்த்தர் வாசம் பண்ணுகிறபடினாலே, அந்த பரிசுத்தமுள்ள தேவன் நமக்குள் அவர் வாசமாய் இருக்கிறபடினாலே நாம் நம்முடைய சரீரத்தை பரிசுத்தமுள்ளதாய் என்ன செய்து கொள்ள வேண்டும், காத்துக் கொள்ள வேண்டும். இன்னொரு வசனத்தை நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது பிலிப்பியருக்கு எழுதும் பொழுது பவுல் எழுதுகிறார். முதலாம் அதிகாரத்திலே முதலாம் அதிகாரத்திலே திருப்பி நாம் வேதத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அதில் பவுல் சொல்லுகிறார் பாருங்கள். இருபதாவது வசனத்தை நாம் ஒருவர் வாசிக்கலாம். பிலிப்பியர் முதலாம் அதிகாரம் இருபதாவது வசனம். நான் ஒன்றிலும் வெட்கப்பட்டு போகாமல் எப்பொழுதும் போல இப்பொழுதும் மிகுந்த தைரியத்தோடு ஜீவனாலாகிலும் சாவினாலாகிலும் கிறிஸ்து என் சரீரத்திலே மகிமைப்படுவார் என்று எனக்கு உண்டாயிருக்கிற வாஞ்சைக்கும் நம்பிக்கைக்கும் தக்கதாய் அப்படி என்ன செய்யும் முடியும். எப்படி அந்த வசனத்தில் அவர் சொல்லும் பொழுது சொல்கிறார், கிறிஸ்து என் சரீரத்தினாலே மகிமைப்படுவார் என்று எனக்கு உண்டாயிருக்கிற வாஞ்சைக்கும் நம்பிக்கைக்கும் தக்கதாய். அப்ப கிறிஸ்து நம்முடைய சரீரத்தின் மூலமாக அவர் என்ன செய்கிறாரா, மகிமைப்படுகிறார். சரீரத்தின் மூலமாக கிறிஸ்து என்ன செய்கிறார், மகிமைப்படுகிறார். நம்முடைய சரீரம், நம்முடைய சரீரத்தின் மூலமாக ஆண்டவர் மகிமைப்படுகிறாரா? ஒருவேளை ஆண்டவர் நம் மூலமாக மகிமைப்படுவார் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம், அறிந்திருக்கிறோம். ஆனா நம்முடைய சரீரத்தின் மூலமாக ஆண்டவர் மகிமைப்படுவார். அப்ப நம்முடைய சரீரத்தின் மூலமாக ஆண்டவர் எப்படி மகிமைப்படுகிறார்? நம்முடைய சரீரத்தை நாம் பரிசுத்தமுள்ளதாய், ஒருவேளை ஆண்டவருக்கு விருப்பப்படி நம்முடைய சரீரம் பரிசுத்தமுள்ளதாய், அல்லது நம்முடைய சரீரத்திலேயே ஒருவேளை இந்த காலகட்டத்தின்படி நாம் அறிந்து கொள்ளும் பொழுது நம்முடைய சரீரத்திலே உடுக்கக்கூடிய உடை உடை நம்முடைய உடை இது ஆண்டவர் என்ன செய்யும்? மகிமை படுத்தும், மகிமை படுத்தும். சொல்லுவாங்க சில ஆட்களை பார்த்தா பல பேர் சொல்லுவாங்க, இவளுக்கு இந்த ட்ரெஸ் தேவையா, இவனுக்கு இந்த ட்ரெஸ் சொல்றது புரியுதா? ம் தேவையா? அப்ப யாரு ஒருவேளை முதலாவது ஒருவேளை நம்முடைய காதுல கேட்டா அது நமக்கு துக்கத்தை என்ன செய்ய வரும், கொண்டு வரும். இரண்டாவது ஆண்டவர் அதை என்ன செய்கிறார்? கேட்கிறார். கேட்கிறாரா இல்லையா? சரீரம் அவருடையது, அவர் கிரயம் செலுத்தி சரீரத்தை மீட்டிருக்கிறார். அப்ப அவருடைய சரீரமாக இருக்கக்கூடிய நம்முடைய சரீரத்தின் மூலமாக ஆண்டவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். நம்முடைய சரீரம் ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமையாக அந்த நாம் அதை பரிசுத்தமுள்ளதாய் நாம் கனமுள்ளதாய் அதை காக்க வேண்டும், காக்க வேண்டும். இன்னைக்கு சொல்லுவாங்க, இந்த உலகத்துல நாகரிகம் வளர்ந்துட்டு அதனால எப்படி வேணாலும் என்ன செய்யலாம் இருக்கலாம்னு சொல்லி இன்னைக்கு சரீரத்தை அலங்கோலப்படுத்தக்கூடிய சம்பவங்களை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அது கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களாய் இருந்தாலும் சரி இருந்தாலும் சரி உலகத்தின் நாகரிகத்திற்கு தகுந்தாற்போல் இன்னைக்கு சரீரத்தை சரீரத்தை இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி அதன் மூலமாக ஆண்டவருடைய நாமம் இன்றைக்கு தூஷிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் வசனம் சொல்கிறது, பவுல் பிலிப்பியருக்கு எழுதும் பொழுது எழுதுகிறார், நான் செத்தாலும் சரி, நான் உயிரோடு இருந்தாலும் சரி, செத்தாலும் உயிரோடு இருந்தாலும் என் சரீரத்தின் மூலமாக தேவன் மகிமைப்படுவார் என்று சொல்லி, மகிமைப்படுவார் என்று சொல்லி செத்ததற்கு பிற்பாடும் சரி, செத்தாலும் சரி, உயிரோடு இருந்தாலும் சரி, என் சரீரத்தின் மூலமாக ஆண்டவர் என்ன செய்கிறாரா, மகிமைப்படுகிறார். எனவே நம்முடைய சரீரத்தை நாம் பரிசுத்தமுள்ள ஒரு பாண்டமாய் என்ன செய்து கொள்ள வேண்டும், காத்துக்கொள்ள வேண்டும். பரிசுத்த நீங்கள் பரிசுத்தராயிருங்கள் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. முதலாவது நம்முடைய சரீரத்தை நாம் பரிசுத்தமுள்ளதாய் காத்துக்கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால் பரிசுத்தத்தில் இந்த சரீரத்தை ஆண்டவர் கிரயம் செலுத்தி அவர் மீட்டெடுத்திருக்கிறார். இந்த சரீரமாகிய நமக்குள்ளாய் ஆண்டவர் வாசம் பண்ணுகிறார். இந்த நம்முடைய சரீரமாகிய நம்முடைய சரீரத்தின் மூலமாக ஆண்டவர் என்ன செய்கிறாரா, மகிமைப்படுகிறார். அல்லேலூயா. சொல்லுங்களேன் சத்தமா, அல்லேலூயா. எனவே நம்முடைய சரீரத்தை நாம் பரிசுத்தமுள்ளதாய் நாம் காக்க வேண்டும். இரண்டாவது இன்னொரு வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, நாம் எப்படி பரிசுத்தமாய் எதிலே பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால், யாக்கோபுக்கு எழுதின நிருபத்திலே நான்காம் அதிகாரத்தை திருப்பி எட்டாவது வசனத்தை நம்ம வாசித்து பார்ப்போம்னா, அந்த வேத வசனம் இப்படி சொல்கிற, யாக்கோபு நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனம், தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள், இருமனம் உள்ளவர்களே உங்கள் இருதயங்களை என்ன செய்யுங்கள், பரிசுத்தமாக்குங்கள். அல்லேலூயா.
சத்தமாய் ஹல்லேலூயா. உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள். இருதயம், இருதயம் அதை நாம் பரிசுத்தமாய் காக்க வேண்டும். இருதயங்களை நீங்கள் பரிசுத்தமாக்குங்கள் என்று சொல்லி அங்கு அங்கு யாக்கோபு எழுதும் பொழுது எழுதுகிறார். இன்னும் வேதத்தை திருப்பி பேதுரு முதலாம் நிருபத்திலே அங்கு மூன்றாம் அதிகாரத்திலே திருப்பி பதினைந்தாவது வசனத்தை நம்ம வாசித்து பார்ப்போம்னால் அந்த வசனம் எப்படி சொல்கிறது? மூன்றாம் அதிகாரம் ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே, கர்த்தராகிய தேவனை உங்கள் இருதயங்களில் என்ன செய்து கொள்ளுங்கள், பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். கர்த்தராகிய தேவனை உங்கள் இருதயங்களில் பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். நம்முடைய இருதயத்திலே பரிசுத்தத்தை ஆண்டவர் விரும்புகிறார். நம்முடைய இருதயம் பரிசுத்தமாயிருக்க வேண்டும், பரிசுத்தமாயிருக்க வேண்டும். வேதத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது நம்முடைய இருதயம், இருதயம் அது பரிசுத்தமுள்ளதாய் காணப்பட வேண்டும். இது தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது இரண்டாம் நிருபத்திலே இரண்டாம் அதிகாரத்திலே அங்கு பவுல் சொல்லும் பொழுது இருபத்தி இரண்டாவது வசனத்திலே எழுதுகிறார். ரெண்டு தீமோத்தேயு புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே அங்கு வேத வசனம் இப்படி சொல்லுகிறது. அங்கு பாலியத்திற்குரிய இச்சைகளுக்கு விலகி ஓடு, சுத்த இருதயத்தோடு கர்த்தரை என்ன செய்து கொள்ளு, தொழுது கொள்ளு. சுத்த இருதயம், பரிசுத்த இருதயம் ஆண்டவர் விரும்புகிறார். ஏன் என்று சொன்னால் வேதத்தை நாம் திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது நம்முடைய இருதயமானது அது பொல்லாங்கு நிறைந்ததாய், அது கேடு நிறைந்த ஒரு இருதயமாய் என்ன செய்கிறதா காணப்படுகிறது. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை இந்த பூமியிலே ஒருவரை உண்டாக்குனதற்கு மனஸ்தாபப்பட்டார், மனஸ்தாபப்பட்டார். ஏன் அவர் மனஸ்தாபப்பட்டார்? ஆதியாகமத்தின் புத்தகத்திலே நாம் வாசித்து பார்க்கும் பொழுது ஆறாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே நோவாவோடு கூட ஆண்டவர் பேசும் பொழுது சொல்கிறார், மனுஷனுடைய இருதயம் சிறு வயது முதற்கொண்டு அது பொல்லாங்கு நிறைந்ததாய், ஒருவேளை அது கபடு நிறைந்ததாய், அது ஒருவேளை தீங்கு நிறைந்த ஒரு இருதயமாய் மனிதனுடைய இருதயம் காணப்படுகிறது என்று சொல்லி அந்த ஆண்டவர் மனிதனை உண்டாக்குவதற்காக மனஸ்தாபப்பட்டு நோவாவோடு கூட பேசுகிறதை நாம் வாசித்து பார்க்கிறோம். அப்படி இருதயம் அது பரிசுத்தமாய் காணப்பட வேண்டும். ஆண்டவர் அதை விரும்புகிறவராக இருக்கிறார். இன்னும் நாம் வேதத்தை வாசித்து பார்க்கும் பொழுது இயேசு சொல்லும் பொழுது மத்தேயு பதினைந்தாம் அதிகாரத்திலே நாம் வாசித்து பார்க்கும் பொழுது பத்தொன்பதாவது வசனத்திலே எழுதப்பட்டிருக்கக்கூடிய அந்த வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இருதயத்திலிருந்து புறப்படக்கூடிய அந்த காரியங்களை இயேசு அங்கு அருமையாய் பட்டியலிட்டு காண்பிக்கிறது. அந்த மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரத்தில் திருப்பி நாம் வேதத்திலே வாச பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அந்த வசனங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பொல்லாத சிந்தனை, கொலைபாதகம், விபச்சாரம், வேசித்தனம், களவு, பொய்சாட்சி, தூஷணம் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. எல்லாம் இருதயத்திலிருந்து என்ன செய்கிறதா புறப்பட்டு வருகிறது. எனவே நம்முடைய வாழ்விலே நம்முடைய இருதயத்தை நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும்? பரிசுத்தமாக்க வேண்டும். பரிசுத்தத்தோடு கூட காத்துக் கொள்ள வேண்டும். இயேசு சொன்னார், இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். அப்ப ஆண்டவரை அந்த தரிசிக்கிற அனுபவம், ஆண்டவரை தரிசிக்கிற அனுபவம் இருதயத்தில் பரிசுத்தம் இருக்கும் பொழுது மாத்திரமே நாம் ஆண்டவரை தரிசிக்க முடியும். ஆண்டவர் இன்றைக்கும் இந்த பரம சிங்காசனத்திலே தம்முடைய ஆலயத்தில் என்ன செய்திருக்கிறார்? வீற்றிருக்கிறார், வீற்றிருக்கிறார். அவர் இன்றைக்கும் சிங்காசனத்திலே தமது ஆலயத்திலே வீற்றிருக்கிறார். இருதயத்திலே சுத்தத்தோடு கூட நாம் ஆண்டவரை தேடும் பொழுது நம்முடைய வாழ்விலே அவரை நாம் தரிசிக்க முடியும். அவருடைய நன்மைகளை நம்முடைய வாழ்விலே நாம் பெற்றுக்கொள்ள முடியும். எனவேதான் யாக்கோபு சொல்லுகிறார், உங்கள் இருதயத்தை என்ன செய்து கொள்ளுங்கள், பரிசுத்தப்படுத்தி கொள்ளுங்கள். முதலாவது நம்முடைய சரீரத்தை பரிசுத்தமும் கனமுள்ள பாண்டமாய் என்ன செய்ய வேண்டும்? காத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவது நம்முடைய இருதயத்தை பரிசுத்தமாக நான் காத்துக்கொள்ள வேண்டும். மூன்றாவது ஒரு வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அங்கு ஒன்று பேதுருவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் திருப்பி வாசிக்கலாம். ஒருவர் ஒன்று பேதுருவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள். அல்லேலூயா. சத்தமாய் அல்லேலூயா. அப்ப உங்கள் தேவன் பரிசுத்தராய் இருக்கிறார். வேத வசனம் சொல்கிறது, நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராய் என்ன செய்யுங்கள், இருங்கள். நம்முடைய நடக்கை, நம்முடைய செயல்கள், நம்முடைய செயல்கள், நாம் செய்யக்கூடிய ஒன்று ஒவ்வொன்றும் அது பரிசுத்தமானதாய் இருக்க வேண்டும். உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் நீங்கள் பரிசுத்தராயிருங்கள். வேதத்திலே அங்கே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும் பொழுது மோசேயின் இடத்திலே ஆண்டவர் சொல்லும் பொழுது அங்கு வாசித்து பார்க்கும் பொழுது நாம் அறிந்திருக்கிறோம். யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம், நம்முடைய செய்கைகள் அங்கு ஆண்டவர் சொல்லும் பொழுது சொல்கிறார் பாருங்கள். யாத்திராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தோடு வாசிங்க. ஆ ம் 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 ம். வேத வசனம் சொல்கிறது, அவர்களுடைய செய்கைகளின்படி செய்யாமல், அவர்கள் நடக்கிறது போல நீ நடக்காமல், அவர்கள் செய்கிறது போல நீ செய்யாமல், நீ செய்யாமல். ஆண்டவர் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார் என்று சொன்னால் உலகத்தார் செய்கிறது போல நீ என்ன செய்யாதே, உலகத்தார் நடக்கிறது போல நீ என்ன செய்யாதே, நடக்காது. அதுதான் உங்கள் நடக்கிற எல்லாவற்றிலும் நீங்கள் பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள். நம்முடைய செய்கைகளிலே பரிசுத்தம் வேண்டும். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் பரிசுத்தம் காணப்பட வேண்டும். அந்த எகிப்து அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மோசேயின் மூலமாக ஆண்டவர் சொல்லும் பொழுது சொல்கிறார், அவர்கள் செய்கைகளின்படி நீ செய்யாமல், அவர்கள் செய்கைகளின்படி நீ செய்யாமல். அவர்கள் என்ன செஞ்சாங்க? விக்கிரகத்தை தொழுது கொண்டார்கள், அந்நிய தெய்வத்தை தேடினார்கள், விக்கிரகத்திற்கு வழிபட்டார்கள். அந்த விக்கிரகத்தை தொழுது கொள்கிற அந்நிய தெய்வத்தை தேடுகிற அவர்கள் செய்கைகளின்படி என்ன செய்யாத செய்யாத செய்யாத. ஆண்டவர் அதைத்தான் நமக்கு சொல்லியிருக்கிறார். அந்த உபாகமம் ஏழு ஆறிலும் நாம் அது தொடர்ந்து வேதத்தில் வாசித்து பார்க்கும் பொழுது ஆண்டவர் அது நமக்கு கற்றுக் கொடுக்கிறதை நாம் வாசித்து பார்க்கிறோம். அதெல்லாம் நீ விட்டுவிடு, விட்டுவிடு. அந்த தேசத்திற்குள்ளா நீ என்ன செய்கிறா? கடந்து போற. நீ இந்த உலகத்துக்குள்ளாக என்ன செய்றீங்க? சொல்றது புரியுதா? உலகத்துக்குள்ளாக தான் இருக்கிற. உலகத்தை விட்டு வேற உலகத்துல என்ன செய்யல இல்ல, உலகத்துக்குள்ளாகவே இருக்கிறோம். ஆனா உலகத்துக்குள்ளாகவே இருக்கிற நாம் உலகத்தானை போல, உலகத்தாருடைய செயல்களை போல நம்முடைய செயல்கள் என்ன செய்யக்கூடாது, காணப்பட கூடாது. எனவேதான் இயேசு இன்றைக்கு சுவிசேஷ வாக்கியத்திலே யோவான் பதினேழாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது இயேசு சொல்லும் பொழுது சொல்கிறார், நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்களும் உலகத்தானால் அல்ல. நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்களும் உலகத்தார் அல்ல. உலகம், உலகத்தில் உள்ளவைகள் ஒருவேளை நம்மை கரைப்படுத்துகிறது. அந்த உலகத்தில் உள்ளக்கூடிய செய்கைகளை ஒருவேளை அதன்படி நாமும் செய்வோம் என்று சொன்னால் அது ஆண்டவருக்கு பிரியமல்லாதது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் என்ன செய்து கொள்ளுங்கள், பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். அவர்கள் செய்கிற செய்கையின்படி என்ன செய்யாதிருங்கள், செய்யாதிருங்கள். நீங்கள் உலக, நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்களும் உலகத்தார் அல்ல அல்ல. ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் நாம் நம்முடைய நடக்கைகளை என்ன செய்து கொள்ள வேண்டும், பரிசுத்தமாக்கிக் கொள்ள வேண்டும். அன்பான தேவனுடைய ஜனமே, பரிசுத்தராயிருங்கள். ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான வார்த்தை. அந்த பரிசுத்தம் நம்முடைய வாழ்விலே, நம்முடைய சரீரத்தில் என்ன இருக்க வேண்டும், பரிசுத்தமாயிருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் சரீரத்திற்கு ஆண்டவர் விலைக்கிரயம் கொடுத்திருக்கிறார். சரீரத்திலே ஆண்டவர் வாசம் பண்ணுகிறார். சரீரத்தின் மூலமாக ஆண்டவர் என்ன செய்கிறார், மகிமைப்படுகிறார். இரண்டாவது, நம்முடைய இருதயத்தை நாம் பரிசுத்தமாக்கிக் கொள்ள வேண்டும். மூன்றாவது, நம்முடைய நடத்தைகள், நம்முடைய செயல்கள் என்ன செய்ய வேண்டும், பரிசுத்தமாயிருக்க வேண்டும். நாம் இப்படி நம்மை பரிசுத்தமாக்கிக் கொள்ளும் பொழுது ஆண்டவருடைய கரத்திலிருந்து நாம் நன்மை ஆசீர்வாதங்களை என்ன செய்து கொள்ள முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். வேறு வசனம் நமக்கு அதை கற்றுக் கொடுக்கிறது கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவர் யோசுவாவோடு கொண்டு சொல்லும் பொழுது சொன்னார், இன்றைக்கு உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் என்ன செய்வாராம், அற்புதங்களை செய்வார். புதிய வருஷத்துக்குள்ள நம்ம கடந்து வந்திருக்கிறோம். ஒரு புதிய நன்மை எதிர்பார்க்கிறோம், புதிய ஆசீர்வாதங்களை எதிர்பார்த்திருக்கிறோம். கடந்த நாட்களிலே நடக்காதது இந்த வருஷத்திலாவது நடக்குமா என்று சொல்லி நாம் எதிர்பார்ப்போடு கூட ஒரு நோக்கத்தோடு கூட இந்த வருஷத்தின் ஆரம்பத்திலே நாம் கடந்து வந்திருக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, நம்மை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளும் பொழுது ஆண்டவர் நம்முடைய வாழ்வில் என்ன செய்வார், அற்புதங்களை செய்வார். அந்த நன்மையை பெற்றுக் கொள்ள முடியாதபடி தடையாயிருக்கிறது நம்முடைய பரிசுத்த குலைச்சல், நம்முடைய பரிசுத்த குலைச்சல். அதை நாம் மாற்றிக்கொள்ளும் பொழுது ஆண்டவர் நம்முடைய வாழ்விலே அற்புதங்களை செய்வார். அப்படிப்பட்ட மேலான கிருபை ஆசீர்வாதங்களை நம் யாவருக்கும் நிறைவாய் தந்து நம்மை வழி நடத்துவாராக. ஆமென்.